ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் எதிர்பாராத நல்லதொரு அதிர்ஷ்டம் என் செல்லப்பிள்ளை உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. இப்பொழுது நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக உறங்கு. உனக்காகத்தான் நல்லதொரு விஷயங்களை சொல்வதற்காக உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் பலமுறை கூறியது போலத்தான் கடந்து போன கஷ்டகாலத்தையே நினைத்து கொண்டு உனக்கான நிம்மதியை இழக்க வேண்டாம் என் செல்லமே. எப்படி சந்தோஷம் அதிக நாள் நீடித்து நிற்க முடியாமல் ஒரு நாள் மறைந்து விடுகின்றதோ, அதே போலத்தான் கஷ்டமும் ஒரு நாள் மறைந்து விடும். அதுவரை இந்த சாயப்பாவை நினைத்து கொண்டு பொறுமையாக இரு. நிச்சயமாக என் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். உன் மனப்போக்குதான் செல்வத்தையோ ஏழ்மையையோ தீர்மானிக்கிறது. நீ செல்வத்தை பற்றி சிந்தித்தால் செல்வத்தில் திளைப்பீர்கள். ஏழ்மையை பற்றி சிந்தித்தால் ஏழ்மையில் உழல்வீர்கள். முடிவு செய், வாழ்க்கையில் எதை சிந்திக்க வேண்டும் என்பதை. உயரிய நோக்கம் நல்லதொரு உயர்வு தரும் என் செல்லமே. வீடு அழகாக இருக்க வேண்டுமென்றால் தினமும் சுத்தம் செய்கிறோம் அல்லவா? அதே போலத்தான் உனக்கான வாழ்க்கை சிறப்பாக இருக்க உன் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களுடன் இருக்க வேண்டும். நல்லதொரு விஷயத்தையே உன் மனது நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீ நினைக்கும் எல்லா காரியமும் தெளிவாக நடக்கும் என் செல்லமே. இந்த நாகரிகம் வளர வளர மனிதனின் உள்ளிருக்கும் மனிதானம் மனிதாபிமானம் குறைந்து கொண்டு வருகிறது. புரிதல் உள்ள வாழ்வும் புரிதல் உள்ள நட்பும் புரிதல் உள்ள உறவும் என்றும் மகிழ்வான தருணங்களாய் பரிசாக தரும் உனக்கு. வீடு, வசதி, வாய்ப்பு, பங்களா, பணம், புகழ் போன்றவை எல்லோருக்கும் உழைத்தால் கிடைத்துவிடும். உண்மையான உறவும் நல்ல நட்பும் கிடைப்பதற்குத்தான் நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. அன்பு, அமைதி, நிம்மதி. அன்பு, அமைதி, நிம்மதி இவைகளை பெற்ற மனிதனிடம் உண்மையான மகிழ்ச்சி இருக்கும் என் செல்லமே. தவறு செய்வது தவறல்ல, அதை திரித்து கொள்ள மறுப்பதுதான் மிகப்பெரிய தவறு. உன்னிடம் உள்ள குறைகளை குறைத்து நிறைகளை பெற எப்போதும் முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கென்று ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அது உனக்கு திறமைக்கு உன் திறமைக்கு விடப்பட்ட சவால் என்று நினைத்து பிரச்சனைகளை அணுக கற்றுக்கொள்.
வயதை கூட்டுவதல்ல நம் வாழ்க்கையின் நோக்கம், வயதிற்கு உயிர் கூட்டுவதுதான் நம் வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். எப்படி படிக்க படிக்க மனம் விரி விரிவடையும் என்ப விரிவடையும் அடைகிறதோ, திறந்த மனமும் வெற்றியின் விளைநிலம் போலத்தான். பள்ளம்தான் மேட்டினை நிர்ணயிக்கிறது, குள்ளம்தான் உயர்வினை வடிவமைக்கிறது, இல்லாததுதான் இருப்பதை காட்டுகிறது என் செல்லமே. எல்லோரையும் முந்திச் செல்வதும் முன்னேறுவதும் ஒரு வகையில் வெற்றிதான். ஆனால் மற்றவர்களையும் சமமாக நடத்தி நம்மோடு அழை அன்போடு அழைத்துச் செல்வதுதான் அதில் மிகப்பெரிய வெற்றியாகும். உனக்கு எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் ஆரம்பத்தில் கை கொடுத்து உதவ யாராவது இருக்க வேண்டும் அந்த இடத்தில். அப்படி யாருமே இல்லை என்றால் உன்னால் வாழ்க்கையில் முன்னேற சற்று தாமதமாகும். பலரும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் என்பதை விட பல சமயங்களில் சமாளித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்பதே உண்மையாகும். ஆகவே உன்னை மற்றவர்கள் ஏமாற்றினாலும் நீ யாரையும் ஏமாற்ற வேண்டாம். தெய்வ நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக துணை நிற்கும். உனக்காக வரவேண்டியது இந்த சாய்பாபாவின் அருளால் நிச்சயமாக வந்து சேரும். ஆகவே உற்சாகத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருப்பவர்கள்தான் வாழ்க்கையில் எப்பொழுதும் நடைபோடுவார்கள். நல்லவர் என்பது நமக்கு வைக்கப்பட்ட பெயரோ நமக்கு அளித்த பட்டமோ இல்லை, அது நமது செயல்களினால் கிடைக்கும் அங்கீகாரம். வசதியை பார்த்து வந்து பழகும் சில உறவுகள், பதவியை பணத்தை பார்த்தும் பழகும் சில உறவுகள், அதே சமயத்தில் கஷ்டம் என்று வந்தால் மற்றவர்கள் எவ்வாறு பழகுகிறார்கள் என்பது அந்த சமயத்தில் நமக்கு புரிந்துவிடும். நமக்கு யாரெல்லாம் பயன்படுவார்கள் என்று நினைப்பதை விட நாலு பேருக்காவது நம்மால் பயன் ஏற்பட வேண்டும் என்று செயலாற்றி வாழும் மனிதர்கள்தான் உன்னதமானவர்கள். உன் மனதிற்குள் பல ஆசைகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் தன் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து எதையும் அனுபவிக்காமல் ஒவ்வொரு நாளையும் கடத்தும் நடுத்தர குடும்பத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும் நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தில் போற்றப்பட வேண்டியவர்களாவார்கள். நான் இன்னொன்றும் சொல்கிறேன் என் செல்லமே, நீ ஒரு விஷயத்தை நினைத்து அதிகமாக சிந்திக்க வேண்டாம். ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்ற குறிக்கோள் வேறு, அதே நேரம் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை பற்றி அதிக எதிர்பார்ப்புடன் கூடிய தேவையில்லாத சிந்தனைகளும் வேண்டாம். அது நமது மன அமைதியை வெகுவாக கெடுத்துவிடும். எதையும் சமாளிக்கும் திறன் இருந்தால், நமது வேலையில் நாம் ஒரு கண்ணாகவே இருந்தால் தேவையில்லாத யோசனை வரவே வராது. ஆகவே நம்மை பற்றியோ அடுத்தவர் விஷயம் பற்றியோ அதிக யோசனம் யோசனை செய்வது அதிக ஆபத்தைத்தான் தரும். அதே சமயத்தில் அதிகமான எதிர்பார்ப்பு நமக்கு முதல் எதிரி. வயலில் நெல் விளைவிக்கும் நாற்றை பிரித்து பிரித்து தான் நடவு செய்ய வேண்டும்.
அப்போதுதான் பயிர் விளையும். அதிகமாக விளைய வேண்டும் என்று சிந்தனையில் கட்டுக்கட்டாக நடவு நடப்பட்டால், அதாவது இடைவெளி இல்லாமல் பயிர் நட்டால் பயிர் எப்படி வளரும்? விளைச்சல் எங்கிருந்து வரும்? அதே போலத்தான் அதை செய்யலாம் இதை செய்யலாம் என பேராசைப்பட்டு எல்லா வேலைகளையும் ஒரே நேரத்தில் இழுத்து போட்டுக்கொண்டால் எதையும் உன்னால் முழுமையாக செய்ய முடியாது என் செல்லமே. அதில் ஒன்று கூட உருப்படியாக நடக்காது. ஆக அதிக எதிர்பார்ப்பு நமது சந்தோஷத்தை கெடுக்கும் முதல் எதிரி. அதிக எதிர்பார்ப்பை தவிர்ப்பதே உனக்கான நன்மையை பயக்கும். அதே நேரத்தில் அதிக பேச்சு, அனாவசிய பேச்சு, ஆடம்பர பேச்சு, அதிகார பேச்சு, அடுத்தவர் மனம் புண்படும்படியான மமதை பேச்சு, இவைகளை நாம் தவிர்ப்பது நல்லது. அதேபோல நாமே பேசிக்கொண்டிருக்காமல் அடுத்தவர் குரலுக்கும் செவி மடுத்து நியாயமாய் பேச வேண்டும். அதிகம் பேசுதல், அதிக பிரசங்கத்தனமான பேசுதல், அதை எல்லாவற்றையும் தவிர்ப்பதே மிகவும் சரியான ஒன்றாகும். நமது அதிகப்படியான பேச்சு நமக்கான மரியாதையை குறைத்துவிடும். இல்லை இல்லை, மரியாதையே இருக்காது என்பதை உணர்ந்து நடப்பதுதான் உயர்வானது. பொதுவாக நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பினார் கெடுவதில்லைதான். இருந்தபோதிலும் ஒரே மூச்சில் மாடிப்படியில் முதல் படியிலிருந்து எட்டாவது படிக்கு தாவ முடியுமா? ஆனாலும் அதிக நம்பிக்கை கொள்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். தகுதிக்கு மீறிய நம்பிக்கை வரவே கூடாது. அதே நேரத்தில் யாரையும் எளிதில் நம்புவது நமக்கான தொடர் எதிரியாகும். புரிகிறதா? அதிக நம்பிக்கையும் ஆபத்துத்தான். நம்ப வேண்டியதை மட்டும் நம்பகத்தன்மை இருந்தால் நம்பலாம். அதை விடுத்து தேவையில்லாததை அதிகமாக நம்பிக்கை வேண்டவே வேண்டாம். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.